إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. நபியின் காலத்து இஸ்லாத்தை போதிக்கக்கூடிய இன்றைய கால ஜமாஅத்துல் முஸ்லிமீனின் உத்தியோகபூர்வ கேள்வி பதில் குழுமத்திலே ஒரு விடயம் பற்றி நண்பர் ஒருவர் இரண்டு கேள்விகள் தொடுத்திருக்கின்றார். முதல் கேள்வி என்னவென்றால், நாம் குடிக்கின்ற பானங்களிலே ஈ விழுந்துவிட்டால் அதனை முழுவதுமாக மூழ்கடித்து வெளியே எடுத்துவிட்டு குடிக்கவும் என்று ஒரு ஹதீஸ் கூறுகின்றது. இது அங்கீகரிக்கப்பட்ட ஹதீஸா இல்லையா என்பது முதல் கேள்வியாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதன் தொடர்ச்சியாக தமிழ் பேசும் உலகில் தென்னிந்தியாவிலே பிரபல்யமான ஆலிமான பி ஜெயினுலாபிதீன் என்பவர் அவரது ஆன்லைன் பிஜே என்ற யூடியூப் தளத்திலே குர்ஆனுக்கும் கண்களால் காணக்கூடிய உண்மைக்கும் முரணாக இந்த ஹதீஸ் இருக்கின்றது என கூறி இதனை பொய்ப்பிக்கின்றார். இவரது வாதத்தை மதிப்பாய்வு செய்து அதன் பிறகு அது பற்றி உங்களது விளக்கத்தை எங்களுக்கு தாருங்கள் என மற்றொரு கேள்வியை தொடுத்திருக்கின்றார். இந்த இரண்டு விடயங்களுக்கும் இரண்டு பதிவுகளாக நாம் பதிலை கூறுகின்றோம். முதலாவது விடயம், அருந்தும் பானங்களிலே ஈ விழுந்து விட்டால் அதனை அதிலே அமிழ்த்தியதன் பிறகு அதனை அகற்றிவிட்டு குடிக்க வேண்டும் என நபி அவர்கள் கூறியது உண்மையானதா என்றால், நிச்சயமாக வஹி மூலம் பேசக்கூடிய நபி அவர்கள் இந்த ஹதீஸை கூறினார்கள். இதிலே முக்கிய இரண்டு விடயங்களை கூறினார்கள். ஈ என்பது ஒரு அசுத்தங்களின் மீது அமரக்கூடிய ஒரு மோசமான ஒரு படைப்பாக இருந்தாலும் அன்றாட வாழ்வில் எம்மை அண்டி எவ்வளவுதான் தடுத்தாலும், குறிப்பாக நாம் உண்ணுகின்ற அருந்துகின்ற போது எமது உணவிலும் பானங்களிலும் வந்து அமர்வதற்கு முயற்சி செய்கின்ற ஒரு அசுத்தமான படைப்பு. முடியுமானவரை நாம் இதனை தடுத்தாலும் சில வேளைகளில் இப்படி நாம் உண்ணுகின்ற உணவிலே அல்லது அருந்துகின்ற பானத்திலே வந்து அமர்ந்து விடுகின்றது, பானங்களிலே விழுந்து விடுகின்றது. இத்தகைய நிலையில் ஒருவர் அந்த பானத்தை எறிந்து விடுவதா? மனித இயற்கை பொதுவாக இவ்வாறு அந்த பானங்களை எறிந்துவிட எவரும் விரும்புவதில்லை. அதே நேரம் அது மனிதனுக்கு எந்த விதத்திலும் உகந்ததற்றதாக இருந்தால் நிச்சயமாக அதனை நாம் எடுத்தெறிந்து விட வேண்டும்.
இப்போது வஹி மூலம் வழிகாட்டுகின்ற அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் இது பற்றி என்ன கூறினார்கள்? சஹீஹ் புகாரியிலே 3320வது இலக்கத்தில் இந்த ஹதீஸ் காணப்படுகின்றது. சஹீஹ் புகாரியில் மட்டுமல்ல, வஹியின் ஒரு பகுதியாகிய சுன்னா என்ற ஹதீஸ்களை பாதுகாப்பதற்கு எழுத்து மூலம் பதிவு செய்யப்பட்டுள்ள 100க்கும் மேற்பட்ட நூல்களிலே 20க்கு மேற்பட்ட நூல்களில் இந்த நபியின் உண்மையான செய்தி பதிவு செய்யப்பட்டுள்ளது. முஸ்னத் அஹ்மத், சுனன் அத்தாரிமி, சுனன் நசாயி உட்பட அபூதாவுத் பல்வேறு நூல்களிலே இந்த ஹதீஸை காணலாம். இது மிகச் சரியான ஹதீஸ் ஆகும். இதனை நம்பி இதன்படி நடப்பது அல்லாஹ்வின் திருப்தியை நாடுகின்ற ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் கடமையாகும். நபி அவர்கள் என்ன கூறுகின்றார்கள்? இதா வகா துபாபு ஃபி ஷராபி அஹதிக்கும், உங்களில் எவரேனும் ஒருவரது பானத்தில் ஈ விழுந்து விட்டால் ஃபல் யக்மிஸ்ஹு, அதனை அதிலே அவர் அமிழ்த்தட்டும். சும்மல் யன்சிஹு, அதன் பிறகு அந்த ஈயை அவர் அதிலிருந்து வெளியேற்றி விடட்டும். ஃபஇன்ன ஃபீ இஹ்தா ஜனாஹைஹி தஆ வல் உஹ்ரா ஷிஃபாஆ, ஏனென்றால் அதன் இரு இறக்கைகளில் ஒன்றில் நோய் இருக்கின்றது, மற்றொன்றிலே நிவாரணம் இருக்கின்றது என நபி அவர்கள் கூறினார்கள். எனவே அருந்தும் பானங்களிலே ஈ அமர்வதை நாம் தடுக்க முயற்சிக்க வேண்டும். சில நேரங்களிலே அது சிரமமாகி விடுகின்றது, சில நேரங்களில் தற்செயலாக அது பானத்திலேயே விழுந்து விடுகின்றது. ஆர்வத்தோடும் தேவையோடும் அருந்துவதற்காக நாம் வைத்திருக்கின்ற பானத்தில் ஈ விழுந்து விட்டால் அதன் ஒரு இறக்கையிலே நோய் இருக்கின்றது, அது எது என்பது எமக்கு தெரியாது. அதே நேரம் அந்த நோய்க்கு நிவாரணமாக அதனை சமப்படுத்தக்கூடியதாக மற்றொரு இறக்கையில் அல்லாஹ் நிவாரணத்தை வைத்துள்ளான். எனவே நீங்கள் அருந்துவதற்கு வைத்திருக்கின்ற அந்த பானம் அதிலே ஈ தன்னுடைய தீங்கை ஏற்படுத்த முயற்சிக்கும் விதத்தில் அல்லது தற்செயலாகவோ எப்படியோ ஈ விழுந்து விட்டால் முழுமையாக அதனை அமிழ்த்தி எடுத்து எரிகின்ற போது அதன் தீங்கிலிருந்து நாம் பாதுகாப்பு பெற முடியும் என்பதை குர்ஆனுக்கு விளக்கமாக இந்த ஹதீஸை நபி அவர்கள் கூறினார்கள். இது உண்மையான ஹதீஸ் என்பதிலே கடுகளவும் சந்தேகம் கிடையாது. துறை சார்ந்த அறிஞர்கள் அனைவருமே இது சஹீஹ் என உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். எனவே இதனை நம்பி வாழ்க்கையிலே இந்த விடயத்தை நாம் கடைபிடிக்க வேண்டும்.